போற போக்க பார்த்தா பெரிய பையில காசு எடுத்து சின்ன பையில காய்கறி வாங்கணும் போல இருக்கே.
அந்த ஆட்டை இழுத்து கட்டுறா. 10 வருஷத்துக்கு முன்னாடி டீசல் விலை 66 ரூபா, இப்போ 100 ரூபா கிட்ட வந்துருச்சு. இந்த ஆடு தானா பிரியாணி ஆக போகுது.
தான் குறைச்சாங்கல்ல.
ஏத்துனது இவ்வளோ, குறைச்சது இவ்வளோ.
நீ சொல்றதும் கரெக்டு தான். ஆனா நம்ம கையில என்னடா இருக்கு?
ஓட்டு இருக்குக்கா. 400 ரூபா சிலிண்டரு 1050 ரூபா ஆக்குனாங்களே, இப்போ காட்டுங்கக்கா உங்க பவரை.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு congress கட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு Ibrahim அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
congress கட்சியுடைய தேர்தல் அறிக்கை ஏற்கனவே வெளியாகி எல்லா மாநிலங்களும் பிரச்சாரம் செஞ்சுட்டு வர்றீங்க. இந்த சூழ்நிலையில இன்னைக்கு வந்து bjp யோட தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. bjp யோட தேர்தல் அறிக்கையை பொறுத்த வரைக்கும் மோடியுடைய கேரண்டி அப்படின்ற பேர்ல இதை அறிவிப்பு பண்ணியிருக்காங்க. பல்வேறு அறிவிப்புகளை அந்த தேர்தல் அறிக்கையில் நம்மளால பார்க்க முடியுது. முதற்கட்டமாக congress உடைய தேர்தல் அறிக்கையை ஒப்பிட்டு நீங்க இந்த தேர்தல் அறிக்கை, bjp யோட தேர்தல் அறிக்கையை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா மோடியோட கேரண்டி 24 கேரட் தங்கம் போன்றது அப்படின்னு சொல்லிதான் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
இல்ல, ஒவ்வொரு முறையும் 2019ல பாத்தீங்கன்னா அவர்கள் சொன்னது வந்து என்னது, modi நான் உங்களை நாட்டுக்காக இருக்கிறேன், எனது புல்வாமா மக்களை நினைத்து வாக்களிங்க அப்படின்றாரு. அன்றைக்கு புல்வாமா தாக்குதல்ல அன்றைக்கு வீரர்கள் எல்லாம் என்னது கொல்லப்பட்ட போது புல்வாமா வீரர்கள் நினைச்சு தேர்தல் பட்டன் அமுத்துங்க அப்படின்றாரு. இன்றைக்கு என்ன சொல்றாரு? கேரண்டின்றாரு. அன்றைக்கு புல்வாமா தாக்குதல்ல இறக்கப்பட்ட ராணுவ வீரர்களுடைய குடும்பத்துக்கு இவருனால கேரண்டி கொடுக்க முடிஞ்சுதா? இல்ல பாதுகாப்பு தான் கொடுக்க முடிஞ்சுதா? மணிப்பூர் கலவரத்துல பெண்கள் எல்லாம் நிர்வாணப்படுத்தப்பட்டு அழைத்து செல்லப்பட்டாங்களே, அன்றைக்கு அந்த பெண்கள் குடும்பத்திற்கும் அந்த பெண்ணுக்கும் இவருனால கேரண்டி கொடுக்க முடிஞ்சுச்சா? இன்றைக்கு வேலையின்மையின் காரணமாக 2014 இருந்து 2024 வரைக்கும் 15,783 பேர் தற்கொலை செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய குடும்பத்திற்கு இவருனால கேரண்டி கொடுக்க முடிஞ்சா? இப்படி பல்வேறு வகையா சொல்லிட்டு போலாம். இவருனால கேரண்டி கொடுக்க முடிஞ்சா? இந்த குடும்பத்தை எல்லாம் பாதுகாக்க முடிஞ்சுச்சா அப்படின்ட்டு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவேன்டாரு. அந்த கேரண்டி இன்னும் முழுமையாக்கப்படல. 2014 சொன்னது கருப்பு பணத்தை எல்லாம் சுவிஸ் பேங்க்ல இருந்து கொண்டு வருவேன்னு சொன்னாரு. கருப்பு பணத்தை எல்லாத்தையும் மீட்டு உருவாக்கம் பண்ணுவேன். நம்மளுக்கு புரியல. என்னைக்குமே நரேந்திர மோடி அவர்கள் ஒரு தீர்க்கதரிசி மாதிரி. அவர் முதல்ல சொல்லும் போது புரியாது, ரெண்டாவது தடவை தான் புரியும். இந்தியாவுடைய பேரவே மாத்த வேண்டாரு. நம்ம நினைச்சா ஆஹா இந்தியா வல்லரசு நாடாயிடும் நினைச்சோம். ஆனா இந்தியாவோட பேரை பாரத்னு மாத்தினாரு. அது மாதிரி ரொம்ப பெரிய தீர்க்கதரிசி அவரு. அதே மாதிரி இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டங்கள்லயும் தொடர்ந்து மக்கள் எல்லாம் வேலை இல்லாமல் பசியும் பட்டினியுமாக கிடக்கக்கூடிய காலகட்டங்கள், விலைவாசி உயர்வு ஏற்பட்டிருக்கிறது. அன்றாடம் மக்கள் மிகப்பெரிய சஞ்சலங்களுக்கு ஏற்பட்டு வருகிறார்கள். இந்த கொரோனாவுடைய தாக்கம் காரணமாக பல்வேறு நபர்களுக்கு தொழில் இல்லாம போச்சு. அமைப்பு சாரா தொழிலாளர்கள் எல்லாம் கிக் ஒர்க்கர்ஸ் அப்படின்றாங்கல்ல, அவங்க எல்லாம் மிகப்பெரிய என்னது அதாவது இடுக்கான நிலையில இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில இன்றைக்கு பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை என்பது இவர்கள் எல்லாம் சொல்றாங்களே ஜும்லா அப்படின்னுவாங்க. ஜும்லா தேர்தல் அறிக்கையாக தான் நம்ம பார்க்க முடியும். ஜும்லா அப்படின்னா இந்தியோட வார்த்தைக்கு தமாசு. இவங்க சொல்றதெல்லாம் தமாசா எடுத்துக்கணும், நான் சும்மா ஜோக்குக்காக சொல்லிட்டேன் அப்படின்றாங்கல்ல, அது மாதிரி இவர்கள் சொல்றது எல்லாத்தையுமே நம்ம சொல்லல, பாஜக கட்சியினர் அவர்களுடைய அறிக்கையில் தேர்தல் அறிக்கையில கொடுத்ததை பத்தி நீங்க ஏன் இன்றைக்கு வரைக்கும் சொல்லல அப்படின்னு கேட்டதுக்கு that is ஜும்லான்னு சொன்னாங்க இவங்க தான். அப்ப நம்ம என்ன கேட்கிறோம், இவர்களுடைய தேர்தல் அறிக்கையெல்லாம் ஜும்லா அறிக்கையாகத்தான் இங்க இருக்கப்படுது. நாங்க என்ன கேட்கிறோம், 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கிறாங்க, அதற்கு குறித்து ஏதாவது வாய் திறந்தீங்களா? வாய் திறக்கல. அன்எம்ப்ளாய்மெண்ட்ன்ற பேர்ல பல ஆயிரம் கணக்கான பேர் தற்கொலை செஞ்சிருக்கிறாங்க, அதை திறந்து வாய் திறந்தீர்களா? இல்ல. மணிப்பூரை தாண்டி பல்வேறு இடத்துல பெண்கள் எல்லாம் பிரிஜ்பூஷன் சரண் சிங்ல இருந்து இன்றைக்கு கடைசியா கூட புதுச்சேரியில 6 வயது பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்க. அது ஒரு வார்த்தை வாய் திறந்து கடும் கண்டனம் தெரிவிச்சீங்களா? பல்வேறு இடங்கள்ல இந்திய நாட்டு பெண்கள் எல்லாம் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள் பாஜக கட்சியினால், பாஜகவுடைய நிர்வாகினால். அங்க பாஜக ஆளும் மாநிலங்கள்ல கூட அது குறித்து ஒரு கடும் கண்டனம் தெரிவிக்கிறீங்களா? கேட்டா என்ன சொல்றீங்க? சக்தின்றீங்க, எங்களுடைய வீட்டு குடும்ப பெண்கள்ன்றீங்க. குடும்ப பெண்கள்னா இவங்க எல்லாம் யாரு? பாலியல் வன்கொடுமை ஆக்கப்படுறாங்களே அந்த பெண்கள்லாம் யாரு? உங்க குடும்ப பெண்கள் இல்லையா? உங்க குடும்பத்துல இப்படி ஒரு பெண்ணை இப்படி பண்ணா நீங்க அதை ஏத்துக்கிட்டு போவீங்களா? இந்திய நாட்டு பிரதமரிடம் இந்த கேள்வியை நாமெல்லாம் மக்களாகிய அனைவரும் நம்ம எடுத்து வைக்கணும். நம்ம என்ன கேட்கிறோம், தேர்தல் அறிக்கை என்பது மக்களுக்காகவா அரசியலுக்காகவா? மக்களுக்காகனா இவர்கள் தேர்தல் அறிக்கையை 40 78 பக்கம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த தேர்தல் அறிக்கையில மக்களுக்காக எது மாதிரியான நலத்திட்டங்களை 10 ஆண்டு காலமாக நாங்க வழங்கணும், இனி இதெல்லாம் சரி செய்ய போறோம், இனி இதெல்லாம் மக்களுக்காக அடுத்த கட்டமாக இதை உபயோக அதிகரிக்க போறோம், இன்னும் மக்களுக்கு அதிகப்படியான நலத்திட்டங்கள் தர போறோம்ல சொல்லணும். ஆனா இவர்கள் எது மாதிரியான கருத்து எடுத்து வைக்கிறாங்க பாருங்க. ஆயுஷ்மான் பாரத் திட்டம், ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழே 7.5 லட்சம் கோடி கீழே சிஏஜி அறிக்கையில 7.5 லட்சம் கோடி ஊழல் செய்யப்பட்டதாக பாஜக அரசு சொன்ன, பாஜக அரசின் மீது சிஏஜி அறிக்கை வந்தது. இன்றைக்கு 7.5 லட்சம் நம்பரை பெனிஃபிஷரி நம்பர்னு சொல்றாங்க. அதாவது பயனாளர்கள் நம்பரை வெறும் ஆள் 9 9 9 9 9ன்னு 10 9 நம்பரை கொடுத்து பணத்தை திருடி இருக்கிறாங்க. 8ன்ற 8 நம்பர்னா 8னுமே 10 நம்பரு. அந்த 10 நம்பர்ல 1.5 லட்சம் பயனாளிகளை வச்சு பணங்களை ஊழல் செய்திருக்கிறாங்க. ஏன் இந்த நம்பர்லாம் ஒரே நம்பர் கொடுத்தீங்கன்னா நம்பர் இல்லையா? நீங்க தான் டிஜிட்டல் இந்தியாவாச்சே, எல்லாருக்கும் நம்பர் இருக்கணும்ல. நீங்க என்ன சொல்றீங்க? டிஜிட்டல் இந்தியா மயமாக்கிட்டோம், make in India, digital India, எல்லாத்துலயும் இந்தியா இருக்கும். ஆனா இந்தியா கூட்டணின்னு சொன்னா மட்டும் ஐ புள்ளி என் புள்ளி டாட் புள்ளி புள்ளி வச்சிருவாங்க சுத்தி சுத்தி. பாருங்க எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கிறார்கள். அதான் சொல்றேன், பாஜக கட்சி இந்தியா கூட்டணி என்றைக்கு உருவானதோ அன்றையிலிருந்து இன்றைக்கு வரையும் மிகப்பெரிய அச்சத்தில் இருக்கிறது. அதன் காரணமாக பல்வேறு தரப்புல அவர்கள் பொய் சொல்லுவதில் மன்னனாக வள்ளலாக இருந்த பாஜக அரசு இன்றைக்கு பொய்ய கையும் களவுமா பிடிக்கிற அளவுக்கு மாட்டிட்டாங்க. அவங்களோட எஃபிஷியன்சி கம்மியாயிடுச்சு. Congress ஓட தேர்தல் அறிக்கையோட போட்டி போட முடியல. நாங்க என்ன சொல்றோம், எனது 30 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம். மாச மகாலட்சுமி திட்டத்தின் மூலியமாக 1 லட்சம் வருடாந்திரத்துக்கு கொடுப்போம். கிக் ஒரு அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு நலத்திட்டங்களை உதவுவோம். இதெல்லாம் சொல்லி வரோம். கிட்டத்தட்ட 50 பக்கம் நாங்க தேர்தல் அறிக்கை கொடுக்குறோம். ஒவ்வொரு மாநிலத்துல இருக்கக்கூடிய எல்லா மாநில பிரச்சனைகளுக்கும் நீட்டில இருந்து குயிட் வரைக்கும், புதுச்சேரியுடைய தனி மாநில அந்தஸ்து, ஆந்திர பிரதேசல சிறப்பு அந்தஸ்து, எனது ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு அதே எனது என்ன அந்தஸ்து இருந்ததோ அதை எடுத்துக்கொள்வோம். அதே நேரத்துல நாடாளுமன்றத்துல எந்த சட்டம்லாம் விவாதிக்கப்படாம அமலாக்கப்பட்டாங்களோ அதெல்லாமே திருப்ப பெறுவோம். அனைத்து மக்களுக்கும் 140 கோடி மக்களின் குரலாக எங்களுடைய congress கட்சியின் தேர்தல் அறிக்கை இருந்தது. இன்றைக்கு பாஜக கட்சியின் தேர்தல் அறிக்கை எப்படி இருக்குது? ஒரு பட்ஜெட்ல விரிவாக்கம் சொல்லுவாங்கல்ல, மக்கள் மருந்தகம் மூலியமாக அதிகப்படியான மக்களுக்கு நாங்கள் மருந்தகத்தை இன்னும் 10% 15% டிஸ்கவுண்ட்ல கொடுப்போம். இதெல்லாம் பட்ஜெட்ல நிறைவேற வேண்டிய விஷயம். இதெல்லாம் அரசாங்கமாக அரசாங்கத்துல தன்னுடைய நலத்திட்டங்களை விரிவாக்க செய்யக்கூடிய விஷயம். இது தேர்தல் அறிக்கைக்குள்ள வரக்கூடாது. 10 ஆண்டு காலமா என்ன செஞ்சீங்க, இனி என்ன செய்ய போறீங்க? 2037 ஒலிம்பிக் வருமா? எங்க நீங்க அடுத்த 5 வருஷத்துக்கு ஆட்சி, அதான் சொல்றேமே.
இல்ல, அதுலதான் ஒரு கேள்வி வருது. பொதுவாகவே வந்து ஒரு கட்சி 5 ஆண்டுகளுக்கு எங்களுக்கு ஆட்சி கொடுத்தீங்க அப்படின்னா நாங்க என்ன செய்வோம் அப்படின்றதான் தேர்தல் அறிக்கையில சொல்லுவாங்க. ஆனா பிரதமர் மோடியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நீண்ட கால நோக்கு வைக்கிறார்ல, 2047ல நான் இதெல்லாம் பண்ணுவேன்றாரு. அதன் அடிப்படையில பார்க்கும்போது 2036ல ஒலிம்பிக் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கு பார்க்கலாம்ல.
மக்கள் ஆதரவு இருந்தாதான் இன்றைக்கு எந்த கட்சியுமே ஆட்சி அதிகாரத்துல உட்கார முடியும். இதெல்லாம் மாற்று கருத்து யாருக்கும் கிடையாது. நீங்களுக்கு மக்கள் என்றைக்கு உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுப்பாங்க அப்படின்னா, மக்களுக்கு தேவையான கண்ணது ஆதரவு நிலைப்பாடோட மக்களுக்கு தேவையான அரசாக இருந்தீங்கன்னா தான் மக்கள் உங்களை ஆட்சி அரியணையில உட்கார வச்சிருப்பாங்க. நீங்க மக்கள் விரோத ஆட்சியாக பாஜக அரசு தொடர்ந்து 10 ஆண்டு காலமா இருந்து வர்றது. இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இன்றைக்கு மக்களுடைய கடன் சுமை சார்ந்து 2023ல இருந்து 2024க்கான அளவீடு கொடுத்திருக்காங்க. 40.1% அதிகமா இருக்குன்றாங்க. அதே மாதிரி மக்களுடைய வருடாந்திர சேமிப்பு 5.1% கம்மியா இருக்குன்றாங்க. கடன் ஏறி சேமிப்பு கம்மியா இருக்கு. அப்ப நீங்க எது மாதிரியான அரசை நிறுவிட்டு வரீங்க? நீங்க என்ன சொல்றீங்க? 5 ட்ரில்லியன் எக்கனாமின்னு சொன்னீங்க. 5 ட்ரில்லியனுடைய பொருளாதாரமாக மாத்துவோம். நீங்க 2.75 லட்சம் ட்ரில்லியன் கடனாளியாக ஆயிடுச்சு இந்தியா. கடந்த 60 ஆண்டு காலத்துல மொத்தம் 14 பிரதமர்கள் சேர்ந்து 55 லட்சம் கோடி கடன் வாங்கியத இன்றைக்கு இந்த ஒத்த ஒத்த விஸ்வகுருன்னு சொல்றாங்கல்ல, இந்த விஸ்வகுரு பிரதமர் அவர்கள் 10 ஆண்டுகள்ல 100 லட்சம் கோடி வாங்கிட்டார் கடனை. இதுல என்ன சொல்றாங்க? முட்டு கொடுக்குறாங்க. என்னன்ட்டு, நாங்க அடுத்தடுத்த திட்டத்தை கொண்டு வருவோம், புல்லட் ரயில் 4 பக்கம் கொண்டு வருவோம். சார், நீங்க விட்ட வந்தே பாரத்தே ஒழுங்கா ஓடல, சதாப்தியை விட கம்மியாக ஓடுகிறதாக RTI மூலியமாக தெரிய வருகிறது.
இதுல நீங்க எங்க கொண்டு போயிட்டு திரும்பி வந்தே பாரத் எல்லா இடத்துலயும் கொடி அசைக்கிறது, ஸ்டேஷன் மாஸ்டர் வேலையை காட்டுறது. நாங்க என்ன கேட்கிறோம், 2023ல மும்பையில மகாராஷ்டிரா முதல் மும்பை வரை, குஜராத் முதல் அகமதாபாத் வரை புல்லட் ரயில் அறிவிச்சிங்கல்ல, அந்த அறிவிப்பு சரியா நடந்துருச்சா? இன்னைக்கு அஸ்வினி வைஷ்ணவ் தான் அதோடைய அமைச்சர் அவர்கள் எது மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்து எந்த அளவுல நீங்க வந்து புல்லட் ட்ரெயினை இயக்கிட்டு இருக்கிறீங்க? எதை எடுத்தாலும் பொய். இங்க ஒருத்தர் இருக்கிற அண்ணாமலைன்ட்டு பாஜக மாநில தலைவர், இங்கேயும் பொய், தலைமையிலையும் பொய், மாநிலத்திலையும் பொய். ஒரு பக்கம் ரிசர்வேஷன் மூலியமாக நான் படித்தேன்னு சொல்றது, இன்னொரு பக்கம் என்ன சொல்றது, நான் ரிசர்வேஷனே நான் தொடரலன்றது. என்னங்க மக்களை எந்த அளவுக்கு ஏமாத்த, மக்கள் எல்லாம் முட்டாள் நினைச்சிட்டு இருக்கீங்களா? மக்கள் எல்லாம் கொந்தளிப்புல இருக்கிறாங்க. 2024 தேர்தல் என்பது மக்களுடைய ஜனநாயக தேர்தல். இந்த நேரத்துல மக்கள் ஜனநாயகத்தின் ஆதரவு உள்ள கட்சி இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்தார்கள் ஆனால் அடுத்த முறை தேர்தல் நடைபெறும். அடுத்த முறை பாஜக ஆட்சிக்கு வந்து விட்டால் தேர்தல் நடைபெறாது என்று நிதியமைச்சருடைய கணவர் பிரகலா பிரபாகர் அவர்கள் தெள்ள தெளிவா சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு பாஜக திட்டம் திட்டி இருக்குன்னு நீங்க கூட கேட்டீங்கல்ல. ஆனது 5 வருஷத்துக்கான திட்டத்தை சொல்லுவாங்க, ஒலிம்பிக்கு இன்னும் 20 வருஷம் கொண்டு வராங்கன்ட்டு. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டமா அப்படின்னா என்ன? அதிபர் ஆட்சி முடிஞ்சு போச்சு. பிரதமர் இருப்பாரு, பிரதமருக்கு அப்புறம் பாஜக கட்சி தான் தொடர்ந்து ஆளும். ஆனா பாஜக வேறு வேறு தலைவர்கள் வருவாங்க. இப்ப நரேந்திர மோடி அவர்கள், அடுத்து யோகி ஆதித்யநாத், அடுத்து யாருன்றது தெரியல. இப்படி அடுத்தடுத்த அதிபர்களை கொண்டு வர்றதுக்கு பிளான் பண்றாங்க. அப்ப இதைதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவர்களும் சொல்லி வரோம், ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கிறது. இதுதான் உச்சநீதிமன்ற நீதிபதிகள்லாம் சொன்னாங்க, ஜனநாயக விழுமியங்கள் மீது தாக்குதல் உண்டாக்கப்படுகிறது அப்படின்ட்டு. இப்படி இருக்கிற நிலைமையில பாஜக கட்சி 2040 பத்தி பேசுறாங்கன்னா, இந்த முறை பாஜக ஆட்சிக்கு வந்து விட்டால் கண்டிப்பாக தேர்தல் ரத்து செய்யப்பட்டு அதிபர் ஆட்சி கொண்டு வரப்படும். இந்திய நாடு இந்த ஜனநாயகத்தின் தாயகம் என்று இத்தனை நாள் நாம் எல்லாம் மார்த்தட்டி வந்த இந்தியா இனிமேல் ஜனநாயகத்தை இழக்கக்கூடும் என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. பரிதாபமான நிலைமை. மக்கள் எல்லாம் சிந்திச்சு வாக்களிக்கிறாங்க. இன்னைக்கு மக்கள் எல்லாம் விழிச்சுக்கிட்டாங்க, இவங்க சொல்றதெல்லாம் நம்புறதா இல்ல. ஆனா பாஜக இன்னும் மக்களை முட்டாளாக்க பாக்குறது. இதைத்தான் நாங்க ஒவ்வொரு தேர்தல் களத்திலும் எடுத்து வைக்கிறோம். பாஜகவை நம்பி வாக்களித்தார்கள் என்றால் பாஜக எது மாதிரியான 10 ஆண்டுகால ஆட்சியை கொடுத்ததோ அதை ட்ரெய்லர்னு சொல்றாங்க. இனி மெயின் பிக்சர் எந்த அளவுக்கு கொடூரமா இருக்கும்னு தெரியல. ட்ரெய்லருக்கே 150 லட்சம் கோடி தாண்டிருச்சு. இனி மெயின் பிக்சர் எத்தனை லட்சம் கோடி தாண்டுதுன்னு ஒரே ஒரு நபருக்கு பாஜகவுல கிட்டத்தட்ட 200 கோடி பேருக்கு இருக்கக்கூடிய சொத்தை, ஒரு 140 கோடி பேருக்கு இருக்கக்கூடிய சொத்தை வெறும் 22 நபர்களுக்கு மட்டும் வச்சிருக்கிறது பாஜக எங்களுடைய இளம் தலைவர் rahul gandhi சொல்றாரு. இதை தாண்டி பாஜக கட்சியில 25 பேர் ஊழல் குற்றம் சாட்டப்பட்டு அந்த கட்சியில சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா அதற்கு பின்பாக அந்த 23 பேருடைய வழக்குகள் எல்லாம் நிலுவையில போடப்பட்டிருக்கு. நாங்க என்ன கேட்கிறோம், நீங்க என்ன bjp, அதான் சொல்றேன், BJP washing machine, Nirmala washing powder மாதிரி bjp வாஷிங் பவுடர். அதை ஊழல்வாதிகள் எல்லாம் வந்தாங்கன்னா துவைச்சு அதை கரையில்லாம ஆக்கி அவர்களை புனிதர்களா ஆக்கி உடனே பாஜக கட்சிக்குள்ள சேர்த்துக்குவாங்க. 2012 நம்மளுக்கு எல்லாம் தெரியும், சுரங்க ஊழல் மூலியமாக கைது செய்யப்பட்டவர் ஜனார்தன் ரெட்டி. 9 சிபிஐ வழக்கு இருக்குங்க அவர் மேல.
அவரை கொண்டு வந்து இன்றைக்கு பாஜக சேர்த்திருக்கிறாங்க. கேட்டா இன்னைக்கு நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்களிடத்துல ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, நவிகா குமார்ன்றவங்க, நீங்க 9 சிபிஐ வழக்குகள் கொண்ட ஒருத்தரை நீங்க கட்சிக்குள்ள சேர்க்கிறீங்களேன்னு கேட்டதுக்கு, கதவை திறந்து வைத்திருக்கிறோம், யார் வேணா வந்து செல்லான்ட்டு. இந்த பக்கம் இந்திய நாட்டு பிரதமர் என்ன சொல்றாரு? ஊழலுக்கு எதிராக நாங்கள் சட்டம் கொண்டு வருவோம். ஊழலுக்கு எதிராக கொண்டு வந்தீங்கன்னா உங்க கட்சியில இருக்க முக்காவாசி பேரை கைது பண்ணும் போல இருக்குது. அப்படிதான் வச்சிருக்கிறீங்க. ஊழல்வாதிகளின் கூடாரமாக இருக்கிறது பாஜக. நாங்க என்ன கேட்கிறோம், ஊழலை பத்தி பேசுறீங்கன்னா ஊழல் கடைபெறியாத கட்சி என்றால் ஏன் ஊழல்வாதிகளை மட்டும் தொடர்ந்து உங்களுக்கு ஆதரவு நிலைப்பாடோடு இருக்கிறாங்க? உங்க கட்சி கூட்டணியில இருக்காங்க, உங்க கட்சியோட சிஎம்மா இருக்கிறாங்க, உங்க கட்சியோட என்னது மினிஸ்டர் கொடுத்திருக்கீங்க. அஜித் பவார ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்க என்ன சொன்னீங்க? மிகப்பெரிய ஊழல்வாதி நீங்க டெபுட்டி பினான்ஸ் மினிஸ்டரா இதே வாயில கொடுத்து இதே வாயில, அதான் சொல்றேனே, என்னது அண்ணாமலை வாயும் நம்மளுடைய இந்திய நாட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வாயும் ரெண்டுமே அவர் சொல்ற உண்மையை நம்பவே நம்பாது. ஏன்னா அத்தனையுமே பொய். வாயை திறந்தாலே பொய் மட்டும் தான் பேசுறேன். நான் என்ன கேட்கிறேன், இவ்வளவு பிரச்சனை நடைபெறுது, எவ்வளவு பிரச்சனைகளுக்கெல்லாம் மணிப்பூர்ல இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் ஏற்பட்டு 300 தேவாலயங்கள் எரிக்கப்பட்டு பெண்கள் எல்லாம் நிர்வாணப்படுத்தப்பட்டு இப்படிப்பட்ட ஒரு அசாதாரண சூழ்நிலையில நீங்க ஆர்டிகல் 355 இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கல்ல, ஆர்டிகல் 356 அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அந்த கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணா என்ன? இதுதான் நாங்க தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கோம். ஆர்டிகல் 356 மணிப்பூர்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணி அந்த கவர்மெண்ட்டை நாங்க சட்டப்பூர்வமா டிஸ்மிஸ் பண்ணுவோம்.
ஆனா பிரதமர் மோடி என்ன சொல்றாரு, நாங்க சரியான நேரத்துல மணிப்பூரை தலையிட்டதுனாலதான் இன்னைக்கு மணிப்பூர் காப்பாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எங்க இவர் போயிட்டு வந்து அமித்ஷா அவர்கள் அங்க சுற்றுப்பயணம் போறாரு, போயிட்டு வந்து ஒரு வாரம் கழிச்சு பேட்டி கொடுக்குறாரு. எனக்கு தெரிஞ்சு அநேகமா ஒரு போயிட்டு வந்த 10 நாட்கள்ல இந்த நிர்வாண வீடியோ வருது. அப்ப உடனுக்குடனே பைரன் சிங்கோட பத்திரிகையாளர்கள் எல்லாம் கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வி கேட்கிறாங்க? என்ன இப்படி ஒரு மிகப்பெரிய இந்திய நாட்டவே உலுக்கி இருக்கே, இந்த சம்பவம் குறித்து நீங்க எதை சொல்றீங்கன்றதுக்கு இது மாதிரி பல நூறு கணக்கான வீடியோக்கள் இருக்குன்றாரு. அப்ப உள்துறை அமைச்சர் என்ன சொன்னார் வந்து, அங்க எல்லா சுமூகமான நிலையை எத்தி விட்டது, இரு சமுதாயமும் சுமூகமான நிலையை உண்டாக்கி விட்டனன்னு சொன்னார்ல, அதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சிருச்சுல. நீங்க அப்படி ரிலீஸ் ஆயிருச்சுன்னா கிட்டத்தட்ட 3 மாதம் ஏன் நெட் ஆஃப் பண்ணி வச்சிருந்தீங்க? சரி, ஒரு பக்கம் வச்சுக்குவோம். நீங்க சொல்ற மாதிரி அங்க இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் மாறிவிட்டது என்றால், இந்த பிரச்சனை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போன வருடம் 2022 நவம்பர் மாதமே rahul gandhi அவர்கள் தெல்ல தெளிவாக நார்த் ஈஸ்ட்ல மிகப்பெரிய கலவரம் நடைபெறுகிறது, இது குறித்து நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கிறீங்கன்னு நாடாளுமன்றத்துல பகிரங்கமா எச்சரித்தாரு. அது குறித்து ஒரு வாய் திறந்தாரா இந்திய நாட்டு பிரதமர் அவர்கள்? அப்படி சொல்லி எச்சரிக்கை கொடுத்தும் கூட நீங்க அசாதாரண சூழ்நிலை அசால்ட்டா விட்டீங்க தானே. இன்றைக்கு பலாயிரம் தேவாலயங்கள் போச்சு, பலாயிரக்கணக்கான மக்களுடைய அவர்களுடைய சொத்து உரிமைகள் எல்லாம் பறி போயிருக்குது. நாங்க என்ன கேள்வி கேட்கிறோம், நீங்க இன்றைக்கு மணிப்பூர்ல அசாதாரண சூழ்நிலை இல்லாம சரியா இருக்குன்னா உங்க சொந்த கட்சி பாஜகவுடைய 8 எம்எல்ஏக்கள் இந்த என் கட்சியின் மீது நம்பிக்கை கிடையாது, எங்கள் சமுதாயத்திற்கு இந்த பாஜக கட்சி ஆதரவு நிலைப்பாடுல இல்லைன்னு சொல்லி 8 எம்எல்ஏக்கள் பாஜகவோட அகில இந்திய தலைமைக்கு லெட்டர் கொடுத்தாங்கல்ல, அதை கவனத்துல வச்சீங்களா?
நீங்க என்றைக்குமே மக்கள் மீது அக்கறை இல்லாத கட்சி தானே. நீங்க வந்து மதவாத, பிளவுவாத, இனவாத அரசியல் தானே. ஹிந்தி முஸ்லீமோட அபியூசிவ் பாலிடிக்ஸ் தானே உங்கள்கிட்ட. நீங்க தேர்தல் அறிக்கை வந்துச்சு, எங்களுடைய அறிக்கையை விட்டோம். அதுக்கு இந்திய நாட்டு பிரதமர் என்ன கருத்து சொல்றாரு பாத்தீங்களா? முஸ்லீம் லீக்கோடைய தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்குன்றாரு. அதுவும் இங்க இருக்கிற முஸ்லீம் லீக் இல்ல, பாகிஸ்தான்ல இருக்கிற முஸ்லீம் லீக் சுட்டி காட்டுறாரு. அப்ப நாங்கெல்லாம் இன்றைக்கு இந்தியாவில் இருந்து கொண்டு இந்தியா எங்களுடைய தாய்மண், நாங்க பாகிஸ்தானை வெறுக்கிறோம், பாகிஸ்தான் எங்களுடைய எதிரி நாடு என்று ஊர்ஜிதமாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலைமையில congress கட்சியுடைய தேர்தல் அறிக்கையை எங்களுடைய எதிரி நாடாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய கட்சியினோட நீங்க ஒப்பிட்டு பார்ப்பது என்பது ஒரு மாண்பா? ஒரு இந்திய நாட்டு பிரதமர் இது மாதிரி செயல் செய்யலாமா? ஒரு அவைமாண்பு வேணாமா? ஒரு நெறி வேணாமா? 140 கோடி மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கிறீங்களே நீங்க. ஒரு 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 அவை, அதாவது ஒரு சொல்லுவாங்களே, அவை மாண்போட பேசுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு இந்திய நாட்டுக்கு பிரதமராக இருக்கிறவர் ஒரு மதம் சார்ந்து இது மாதிரி கருத்து எடுத்து வைக்கலாமா? அப்போ இவர்களுடைய கொள்கை என்பது மதத்தை வைத்து மட்டுமே அரசியல் செய்ய வேண்டும். இன்றைக்கு பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை என்பது மதம் சார்ந்த அரசியல் தான். இன்னைக்கு பாருங்க, தமிழகத்தை பத்தி, தமிழை பத்தியும் தமிழகத்தை பத்தியும் அதிகமா பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில இருக்கு. காரணம் என்ன? rahul gandhi அவர்கள் சொன்னாங்க நாடாளுமன்றத்துல போன வருடம், எக்காரணத்தை கொண்டோம் இந்திய நாட்டுல தமிழகத்துல மட்டும் பாஜகவினால் கால் ஊன்றவே முடியாதுன்னு சொன்னாரு. அதை உடைத்து காட்ட வேண்டும் என்று இன்றைக்கு இந்திய நாட்டு பிரதமரும் சரி, இந்திய நாட்டுடைய உள்துறை அமைச்சர்கள் அனைவரும் தமிழகத்தை கங்கணம் கட்டி கொண்டு வந்து பிரச்சாரம் செய்யறாங்க. ஆனா ஒரு விஷயம், இது தமிழக மண், அண்ணாவின் மண், ஈவேரா பெரியாரின் மண், கலைஞரின் மண், இன்றைக்கு காமராஜரின் மண், மறந்துவிட வேண்டாம். இந்திய நாட்டு பிரதமர் அவர்களுக்கும் இந்திய நாட்டுடைய உள்துறை அமைச்சர் பாஜகவை சேர்ந்த அனைவர்களுக்கும் தமிழக மக்கள் தக்க பதிலடி கொடுப்பாங்க. வேணா பாருங்க, 2024 தேர்தலில் எது மாதிரியான தீர்ப்பு கொடுப்பாங்கன்ட்டு.
இல்ல, உங்களுடைய தேர்தல் அறிக்கையில மகாலட்சுமி திட்டம் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தி இருக்கிறீங்க. ஏழை குடும்பங்களை தேர்வு செஞ்சு அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆனா பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க ஏற்கனவே 1 கோடி பெண்களை வந்து லட்சாதிபதி ஆக்கிட்டோம், இப்ப 3 கோடி பெண்களை நாங்க லட்சாதிபதி ஆக்க போறோம் அப்படின்னு சொல்லி முன்னுக்கு பின் முரணா இல்லையா? இவங்க ஏற்கனவே லட்சாதிபதி ஆக்குனவங்கள நீங்க வந்து எப்படி போர் ஃபேமிலியை தேர்வு பண்ணி கொடுப்பீங்க? ஏற்கனவே 1 கோடி பெண்களுக்கு அவங்க வந்து லட்சாதிபதி ஆக்கிட்டாங்க, இப்ப வந்து 3 கோடி பெண்களுக்கு ஆக்க போறாங்க.
1 கோடி பெண்கள் படத்துல அந்த சிவகார்த்திகேயன் சொல்லுவார் தெரியுமா, 1 கோடி எப்ப அப்படின்னு சொல்லுவார்ல, அது மாதிரிதான் 1 கோடி பேருக்கு எங்க இருக்கிறாங்க பெண்கள்? இவர் வீடு கொடுத்தான்றாங்க. congress கட்சியில போய் நேரடியா கேட்டாங்க அந்த பெண்ணிடம் போய் கேட்டா வீடும் கட்டி கொடுக்கல, ஒன்னும் கட்டி கொடுக்கலன்னா உடனே congress கட்சி அன்றைக்கு வீடு கட்டி கொடுத்துச்சு. உங்களுக்கு எல்லாம் தெரியும் ரீசெண்டா நடந்த சம்பவம். 1 கோடி பேருக்கு எங்க நீங்க கொடுத்தீங்க சார்? இங்க இருக்கக்கூடிய நிலைமை 1200 ரூபாய்க்கு எரிவாயு விக்குது, 100 ரூபாய்க்கு சிலிண்டர் விக்குது. இன்றைக்கு அன்றாட மக்கள் மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்கிறாங்க.
அந்த 100 நாள் வேலை திட்டத்துடைய பணத்தை நிலுவையில வச்சிருந்தீங்க. இன்றைக்கு congress கட்சி அதை கையில எடுத்த பின்பாக இன்றைக்கு அதோட நிதியெல்லாம் நிலுவையில இருந்த நிதியெல்லாம் கொடுத்துட்டு இன்றைக்கு அதை விலை அதோடைய வேஜஸை உயர்த்துவேன்றீங்க, அதோடைய கட்டணத்தை உயர்த்துவேன்றீங்க, அந்த ஊதியத்தை உயர்த்துவேன்றீங்க. நாங்க என்ன கேள்வி கேட்கிறோம்? உண்மையாலே நீங்கள் மக்கள் மீது ஆதரவு நிலைப்பாடோடு, மக்கள் மீது கவனத்தோடு, மக்கள் மீது அக்கறையோடு இருந்திருந்தால் நாங்கள் என்னவெல்லாம் கொடுத்தோமோ, ஏன் இன்னும் 4 நாள் தான் தேர்தல் இருக்கிறது, இன்றைக்கு போய் தேர்தல் அறிக்கை விடுறீங்க? ரேஸ்ல ஸ்ட்ராங்கா நில்லுங்க சார். நீங்க அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுங்களேன், பாஜக உண்மையாலே மக்கள் மீது அதிகப்படியான நம்பிக்கை கொண்டிருந்தால் போன வருஷம் விட்ட மாதிரி இந்த வருஷம் தேர்தல் அறிக்கை முன்னாடி விட்டுருக்க வேண்டியதானே. பாஜகவிற்கு நன்கு தெரிந்து விட்டது, இந்த முறை பாஜகவிற்கு மக்கள் ஆதரவு நிலைப்பாடோட இல்ல, இந்த 400 பாரு 200 பாருலாம் பார்க்கலாம் முடியாது, வீட்டுக்கு அனுப்புறதுக்கான நேரம் வந்துடுச்சு. அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்ட பாஜக அரசு ஒரு ஒப்புக்கு சப்பானியாக இதை தாண்டி இந்திய நாட்டுடைய மிகப்பெரிய அச்சுறுத்தும் வகையில ஒரு நாடு ஒரு தேர்தல், CAA, UCC போன்ற மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத சட்டங்களை எல்லாம் கொண்டு வருவதற்கான அச்சாரமாக இன்றைக்கு தேர்தல் அறிக்கையை விட்டிருக்கிறது. இன்றைக்கு பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளான இன்று இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை இன்றைக்கு அழித்து ஒழிக்கும் வேலையை இந்திய நாட்டுடைய பிரதமரும் பாஜக கட்சியும் தெள்ள தெளிவாக செய்து வருகிறது. ஒரு நாடு ஒரு தேர்தல் என்று வந்தால் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற வேண்டாம். அப்ப இவர்கள் எல்லாம் சொன்னாங்களே, நாங்க 400 சீட்டு வந்தா அரசியலமைப்பு சட்டத்தை நாங்க இல்லாம டெமாலிஷ் பண்ணிடுவோம், நிர்கதியாக்கிடுவோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல. அப்ப இன்றைக்கு பாபா சாஹிப் அவருடைய பிறந்த நாளான இன்று இன்றைக்கு தெள்ள தெளிவாக அரசியலமைப்பு சட்டத்தை ஒழிப்பதற்கான முதல் அச்சாணியை விதித்து விட்டார்கள். ஆனா இதற்கெல்லாம் மக்கள் தெள்ள தெளிவாக இருக்கிறார்கள். மக்கள் கொடுக்க போற பதிலுக்கு பாஜகவினால் இன்றும் சற்றளவு கூட பொருந்து போக முடியாத அளவுக்கு பாஜக கட்சி மக்களினாலே துரைத்து எறியப்படும். வருகின்ற 2024 ஜூன் 4 அன்று மக்கள் ஜனநாயக கட்சியாக இந்தியா கூட்டணி மாபெரும் அளவுல வெற்றி பெற்று இந்திய நாட்டுடைய பிரதமராக rahul gandhi அரியணையில் அமர்வார்.
இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, ஏற்கனவே சென்ற தேர்தல்ல நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி 15 லட்ச ரூபாய் பணத்தை நான் வந்து ஒவ்வொரு வங்கி கணக்குலையும் போடுவேன்னு சொல்லி பிரதமர் modi சொன்னாரு. இந்த முறை அது போன்ற ஒரு வாக்குறுதி இந்த தேர்தல் அறிக்கையில இருப்பதாக நான் பார்க்கிறேன். என்ன அப்படின்னா, பிரதமருடைய சோலார் திட்டம், இது மூலமா உங்களுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி பில் வந்து ஜீரோ அப்படின்னு சொல்லி அந்த தேர்தல் அறிக்கையில இருக்கு. அதாவது அந்த சோலாரை போடுவதற்கே பணம் நிறைய செலவு பண்ணணும், அதெல்லாம் வந்து சொல்லாம எலக்ட்ரிசிட்டி பில்லு மட்டும் உங்களுக்கு இனிமே வராது, உங்களுக்கு இனிமே பில்லே கட்ட தேவையில்லை என்று அந்த அறிக்கையில சுட்டி காட்டியிருக்கிறாங்க. பிரச்சாரமும் அதான் பண்ணப்படுது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இப்ப நீங்க பாருங்களேன், எவ்வளோ எது மாதிரியான தேர்தல் அறிக்கையெல்லாம் congress கட்சி தொடர்ந்து கொடுத்து வருகிறது. எல்லா இடத்தையும் நாங்க மேக்சிமம் கவர் பண்ணிட்டோம் சார். உங்களுக்கு இடமே இல்லை. இன்றைக்கு பாஜகவுடைய நிலைமை என்னைக்கும் எப்படின்னா, அவங்க தான் அடித்து விளையாடுவார்கள், மீதி கட்சியெல்லாம் எதிர்கட்சியெல்லாம் டிஃபென்ஸ் விளையாடும். ஆனா இன்றைக்கு எங்களுடைய இளம் தலைவர் rahul gandhi அவர்கள் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை, மணிப்பூர் முதல் மகாராஷ்டிரா வரை இந்திய ஒற்றுமை பயணம், இந்திய நியாய ஒற்றுமை பயணம் மூலியமாக ஒவ்வொரு மாநில மக்களுடைய குரல்களை நன்கு அறிந்து அதற்கு ஏற்றார் போல தேர்தல் அறிக்கையை தெல்ல தெளிவாக ஆக்கியுள்ளார்கள். அதன் காரணமாக இந்த தேர்தலுடைய congress கட்சியுடைய கதாநாயகனே ராகுல் காந்தியும் மற்றும் தேர்தல் அறிக்கையும் தான் சார். இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமையில மக்கள் மாபெரும் ஆதரவை தேர்தல் அறிக்கைக்கும் congress கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப மக்கள் எந்த அளவுக்கு ராகுல் காந்தியை விரும்புறாங்க, மக்களை பற்றி ராகுல் காந்தி தலைவர் எந்த அளவு புரிந்திருக்காரு என்பது இதுல நல்ல தெள்ள தெளிவாக தெரியுது. விளையாட்டுத்துறை, இன்றைக்கு இருக்கக்கூடிய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு நீட்டோடைய விவகாரத்தை பொறுத்தளவு சொன்னாரு, நீட்டை ஒழிப்பதற்கான எங்களிடம் ஒரு ரகசியம் இருக்கிறது அப்படின்னு. இன்றைக்கு சொல்கிறேன், தெள்ள தெளிவாக congress கட்சியுடைய தேர்தல் அறிக்கையில நீட்டை மாநிலத்திற்கு ஏற்பால் போல் விட்டு வைப்போம் என்று சொன்னதுதான் அன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொன்ன அந்த ரகசியம். அந்த அளவுக்கு அண்ணன் தம்பியாக இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் congress கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தி இருந்து வராங்க. இதை பொறுத்து கொள்ளவே முடியல பாஜகவினால. மேடையில தெள்ள தெளிவா எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி சொல்றாரு, நான் யாரையுமே அண்ணனு கூப்பிட்டது இல்ல, என்னுடைய அண்ணன் நீங்க தான் அப்படின்னு சொன்னோன்னே பாஜக காரங்களுடைய கதறல்கள் அங்கிருந்தே கேக்குது. அந்த அளவுக்கு மோசமா கதறாங்க. அப்ப பாஜக கட்சி இந்த இந்தியா கூட்டணி வலுப்பெறாதுன்ற மிகப்பெரிய நம்பிக்கையில இருந்தாங்க. ஆனா இன்றைக்கு 10 முதலமைச்சர்களுடைய இந்தியா என்னும் பேரோடு தலை நிமிர்ந்து நிற்கிறது பாஜக, எனது இந்தியா கூட்டணி. அப்படி இருக்கிற நிலைமையில இன்றைக்கு இந்தியா கூட்டணியை எப்படியாவது சாய்த்து விட வேண்டும் என்ற மனப்பால் குடித்து வருகிறது பாஜக அரசு. அது கண்டிப்பா நிறைவேறவே நிறைவேறாது.
பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை என்பது வெறும் ஜும்லா தான். congress உடைய தேர்தல் அறிக்கையோடு ஒப்பிடும்போது அது ஒண்ணுமே இல்லை என்பதை மக்களுக்கு நேரடியாக விளக்கி எடுத்துக்கொண்டீங்க. நிகழ்ச்சி கலந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.